இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்கள், ஒரு புத்திசாலி மனிதன் ஒரு மூட்டைக்கு 30 மாம்பழங்கள் வீதம் 3 மூட்டைகள் எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு சுங்கசாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு பழம் தர வேண்டும். 30 சுங்கசாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? ஸோ கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா புத்திசாலி மனிதன். ஸோ இதுதான் நம்மளுக்கு கீவேர்டு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 30, ஒரு மூட்டையில் 30 மாம்பழம் இருக்குது. அப்போ 3 மூட்டை அப்படின்னா என்ன வரும்? 90. ஸோ இப்படி மொத்தமாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. இது அப்படியே வந்து 30 30 30ன்னு பிரிச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சுங்கசாவடியில் என்ன பண்ணுறாரு? மூட்டை 3 மூட்டை இருக்குது. ஸோ 3 பழம் கொடுத்துருப்பாரு. இப்போது ஒன்று ஒன்றா எடுக்காமல் ஃபஸ்ட்டு மூட்டையில் இருந்தே 3 எடுத்துருக்கிறாரு. ஸோ அப்போ நமக்கு இதில் தானே கம்மியாகும். அப்போ 27 மாம்பழங்கள் வந்து பேலன்ஸ். அதேமாரி ரெண்டாவது சுங்கசாவடி போகும்போது அடுத்தல ஒரு 3 கொடுத்துருப்பாரு. அது எதுலேருந்து தான் எடுத்திருப்பாரு? ஃபஸ்ட்டு மூட்டையிலேருந்து தான் எடுத்திருப்பாரு. அப்போ 24. ஸோ இந்த மாதிரி 10 சுங்கசாவடியில் கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எத்தனை மாம்பழம் காலியாக இருக்கும்? 30 மாம்பழம் காலியாக இருக்கும். அதாவது ஒரு மூட்டை காலி. இப்போது 11வது சுங்கசாவடிக்கு போகும்போது அவர் என்ன பண்ணுவார்? அவருடைய மூட்டை கணக்கு 2 மூட்டை தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருப்பார்? 2 மாம்பழம் தான் கொடுத்துருப்பாரு. அப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு 15 சுங்கசாவடி வரைக்கும் ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பாரு. அப்போ இதில் ஒரு 30, ரெண்டாவது மூட்டை காலி. ஸோ மொத்தம் எத்தனை சுங்கசாவடி கடந்துட்டார்? இப்போ 25 சுங்கசாவடி கடந்துட்டார். அப்போ எவ்வளோ இருக்குது? 30 மாம்பழம் பேலன்ஸ் இருக்குது. இன்னும் எத்தனை? இப்போ ஒரு மூட்டையாக மாறிட்டா அப்போ இனிமே போகிற சுங்கசாவடிக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஒரே ஒரு மாம்பழம் கொடுத்தா போதும். அப்போ இன்னும் 5 சுங்கசாவடி தான் இருக்குது. ஸோ 5 மாம்பழம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 25 மாம்பழம் தான் இருக்கும். இதுதான் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். Thank you.